Pandiyan Stores சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே பாண்டியனோட பிறந்தநாளை எல்லாரும் ரொம்பவே சந்தோஷமாக கொண்டாடுற விதமாக தங்கமயில், ராஜி, மீனான்னு எல்லாருமே எல்லா ஏற்பாடையுமே செஞ்சிட்ருக்காங்க. அந்த சமயம் கூட இங்கே மீனாவும் ராஜியும் மட்டும் தனியாக உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது தங்கமயில் யோசிக்கிறாங்க, இவங்க ரெண்டு பேருக்கும் நம்ம உதவி செய்ய போய் தான் கோமதி அத்தையாக இருக்கட்டும், பாண்டியன் மாமான்னு எல்லாருமே மனசு மாறி மீனா ராஜியை ஏற்றுக்கிட்டு இப்போ குடும்பமே சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் ஒவ்வொரு விஷயத்துலையும் மீனா ராஜி தேவைப்பட்டால் நம்மக்கிட்ட பேசுகிறாங்க, தேவையில்லைனா ஒதுக்கி வைக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. என்னதான் பாண்டியன் மாமாவோட பிறந்தநாளை கொண்டாட மீனா ராஜி கூட நான் ஒத்துமையாக இருந்தாலும் அம்மா சொன்னது தான் சரி, இந்த வீட்டோட கொத்து சாவி நம்மக்கிட்ட வரணும். இங்கே கோமதியத்தையே கொத்து சாவியை வச்சுக்கிட்டு எல்லா விஷயத்துலையும் தலையிட்டு இருக்காங்க. பணம்னு எல்லாமே கோமதியத்தை கிட்ட தான் இருக்குது. கொத்து சாவி மட்டும் என் கைக்கு வந்துருச்சுன்னா அப்புறம் பாண்டியன் மாமாவும் கடை பணத்தை என்கிட்ட தான் கொடுத்தாகணும், என் வீட்டுக்காரரும் சம்பள பணத்தை என்கிட்ட தான் கொடுத்தாகணும். அப்படி செஞ்சால் மட்டும்தான் இந்த வீட்டோட மூத்த மருமகன்ற உரிமையோடையும் எல்லார்கிட்டையும் மதிப்பு மரியாதையோடையும் வாழ முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த மீனா ராஜி என்னை ஒதுக்கி வைக்கிறாங்கல்ல, அந்த கொத்து சாவி என்கிட்ட வந்துருச்சுன்னா எல்லா உரிமையும் எனக்கு வந்த மாதிரி இவங்க கூட நான் சொல்கிறத கேட்டு தான் நடக்கணும். அந்த மீனா இது வரைக்கும் பாண்டியன் மாமாவுக்கு எந்த சம்பள பணமும் கொடுத்ததில்ல. கொத்து சாவியை நான் வாங்கிட்டேன்னா மீனா கிட்டையும் இருக்கிற சம்பள பணத்தை கேட்டு வாங்கி பீரோவில் வச்சு மூடிட வேண்டிதான் அப்படின்னெல்லாம் யோசிக்கிறாங்க. அதுக்கு என்ன செய்யறது? இங்கே கோமதியத்தை கொத்து சாவின்னு சொன்னாலே அது எனக்கு மட்டும்தான் சொந்தம்னுட்டு யாருக்கும் தெரியாமல் வச்சுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது கோமதியத்தை கிட்டேருந்து கொத்து சாவி தானாக என் கைக்கு வரணும்னா ஏதாவது இந்த வீட்டில் நான் செஞ்சு தான் ஆகணும், அம்மா சொன்னபடி நம்ம நடந்துக்கிட்டே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க தங்கமயில். இப்படி யோசனை பண்ணிட்டு இருக்கும்போதே பாக்கியம் தங்கமயிலுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஏய் தங்கமயில், நான் சொன்னதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்குல்ல? ஆமாம், உன் வீட்டுக்காரர்கிட்ட பேசுனியா இல்லையா அப்படின்னு கேட்க அதுக்கு தங்கமயில் சொல்கிறாங்க, அம்மா இந்த பண விஷயத்தை பற்றி என் வீட்டுக்காரர்கிட்ட மட்டும் இல்லைம்மா, வீட்டில் உள்ள யார்கிட்டையும் கேட்டாலும் அவங்க பதில் பேசவே மாட்டாங்க. ஏன்னா குடும்ப தலைவராக இருக்கிற இங்கே பாண்டியன் மாமா தான் எல்லா முடிவையும் எடுக்கணும், பணம்னு எல்லாமே அவர்கிட்ட மட்டும்தான் இருக்கணும்னு சொல்லுவாங்க. இங்கே இந்த வீட்டில் எனக்குன்னு சப்போர்ட் பண்ண யாருமே இல்லைம்மா. அப்படி இருக்கும்போது நான் இதை பற்றி பேசி மட்டும் என்னம்மா பிரயோஜனம்? உன் மாப்பிள்ளை புரிஞ்சுக்க போகிறாரா இல்லை திருந்த போகிறாரா? எதுவுமே கிடையாது. அதுக்கு தாம்மா நான் ஒரு பெரிய திட்டம் போட்டு வச்சுருக்கேன். அந்த கொத்துசாமி கோமதியத்தைக்கிட்ட இருக்கிற வரைக்கும் தானே அவங்க வந்து தன்னுடைய உரிமையவும் தன்னுடைய கெத்தையும் காட்டிகிட்டு இருக்காங்க. அந்த கொத்து சாவியை மட்டும் யாருக்குமே தெரியாமல் நான் எடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், கோமதியத்தை கிட்டேருந்து சாவி தானாக என்கிட்ட வருமா இல்லையான்னு பாருங்கள். சாவியை யாருக்கும் தெரியாமல் எடுத்துக்கிட்டு இங்கே அத்தை பேரில் பெரிய பிரச்சனை இருக்குன்னு சொல்லி அத்தை இப்படி கொத்து சாவியவே தொலைச்சிட்டாங்கன்னா பணத்தெல்லாம் வச்சுக்க அவங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை உரிமையும் இல்லைன்னுட்டு மாமா கிட்ட போட்டு கொடுத்து அந்த சாவியை மாமா கையாலேயே நான் வாங்க போகிறேன். பார்த்துக்கிட்டே இருங்களேன். கொத்து சாவிக்காக நானாக போய் நின்னா சரிப்பட்டு வராது, என்னை ரொம்பவே அவமானப்படுத்தி பேசிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு முன்னாடியே ராஜியும் மீனாவும் கல்யாணமாகி வந்திருக்காங்க. இது வரைக்கும் அந்த சாவியை பற்றியோ இல்லை பணவரவோ பற்றியோ அவங்க மாமா கிட்டேயோ அத்தைக்கிட்டேயோ பேசுனதே இல்லை. அப்படி இருக்கும்போது எனக்கு கல்யாணமாகி வெறும் 2 மாதம் தானமா ஆக போகுது, அதுக்குள்ளே இதெல்லாம் பற்றி நான் பேசினேன்னு வையேன், இப்போ ரொம்பவே பெருமையாக பேசிகிட்டு இருக்க பாண்டியன் மாமா, கோமதி அத்தன் எல்லாரும் என்னை திட்ட ஆரம்பிச்சிருவாங்க, என்னை ஒரு மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிருவாங்கம்மா. இங்கே நான் தான் வீட்டில் பொறுப்பாக நடந்துக்கிறேன், வீட்டில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் பாண்டியன் மாமா கிட்டே போய் சொல்கிறேன்னுட்டு என்னை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காரு பாண்டியன் மாமா. சரியான நேரம் வரும்போது என்ன செய்யணும்னு நான் பெரிய திட்டம் போட்டுட்டேன். நீ கவலைப்படாதம்மா, கொத்து சாவி எப்படி என் கைக்கு தானாக வரப்போகுதுன்னு நீயும் கூடிய சீக்கிரத்தில் பார்க்க தான் போகிற அப்படின்னு யோசிக்கிறாங்க தங்கமயில். இங்கே பாண்டியனும் கடையில் உள்ள கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்டு கடையில் உள்ள எல்லா பணத்தையுமே கொண்டு வந்து கோமதி கிட்ட கொடுக்குறாங்க. கோமதி, இதில் 30,000 ரூபா பணம் இருக்குது. நாளைக்கு எனக்கு தெரிஞ்சவங்கக்கிட்ட 15,000 ரூபா பணம் கொடுக்கணும். அதனால் இதெல்லாம் இப்போ எடுத்து வை. நாளைக்கு காலையில் கிளம்பும் போது எனக்கு கொஞ்சம் ஞாபகப்படுத்துன்னு சொல்ல, கொடுங்க நான் வச்சுக்கிறேன், என்கிட்ட இருந்தால் தான் பணம் பத்திரமா இருக்கும்னு பாத்தியா உன் மாமாவுக்கே தெரிஞ்சிருக்கு அப்படின்னு தங்கமயில பார்த்து சொல்லிக்கிட்டே இங்கே கோமதியும் உள்ளே போகிறாங்க. போன கோமதி யாருக்கும் தெரியாமல் ஒளிச்சு வச்சிருக்க அந்த சாவியை எடுத்து பீரோவெல்லாம் திறந்து அலமாரியை திறந்து அந்த பணத்தெல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே எப்படி கண்டுபிடிக்கிறது? அத்தை இந்த கொத்து சாவியை எங்கே வைக்கிறாங்கன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் நாம் அதை எடுக்க முடியும் யாருக்கும் தெரியாமல் அப்படின்னு யோசனை பண்ண தங்கமயிலும் இங்கே பாண்டியன் பேப்பர் படிச்சுட்டு இருக்கும்போது மெதுவாக போய் அங்கே கதவை திறந்து பார்க்குறாங்க. அத்தை என்ன செய்கிறாங்க, சாவியை எங்கே வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி யாருக்கும் தெரியாமல் இது எல்லாத்தையுமே கவனிக்கிறாங்க தங்கமயில். பணத்தை அலமாரியில் வச்சுட்டு யாரும் பார்க்குறாங்களான்னு அக்கம் பக்கம் பார்த்த கோமதி இங்கே தங்கமயில் இருக்கிறத ஒழுங்காக கவனிக்காம அவங்க தன்னுடைய பட்டுப்புடவைக்கு கீழே அந்த சாவியை ஒளிச்சு வைக்கிறாங்க. ஒளிச்சு வச்சுட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி வெளியில் வராங்க. இதை பார்த்த தங்கமயிலும் நல்லதாக போச்சு, இப்போ தெரிஞ்சு போச்சு அந்த சாவி எங்கே இருக்குன்னுட்டு. இந்த ஒரு சாவியை வச்சுக்கிட்டு தான் வீட்டோட தலைவின்ற பேரில் இருக்காங்கல்ல கோமதி அத்தை, இந்த சாவி மட்டும் காணாமல் போச்சுன்னா மாமா சும்மா விடவே மாட்டாங்க. இத்தனை நாள் எண்ணி கொடுத்த பணத்தெல்லாம் இப்போ எப்படி எடுக்கிறது, ஒரு சாவியவே கவனிக்க முடியாத நீ பணத்தையா நல்லா பார்த்துக்க போறேன்னு சொல்லி அந்த பொறுப்பை என்கிட்ட கொடுத்துருவாங்க. அப்புறம் இருக்கு இந்த மீனா ராஜி எல்லாத்துக்குமே. ஏன் படிக்கலைன்னா பணத்தோட கணக்கு வழக்கெல்லாம் என்னால் பார்க்க முடியாதா என்ன? என்னவோ மீனா மாதிரி வெளியில் போய் சம்பாதிக்க முடியல தான், அதுக்காக வீட்டையும் கூடவா என்னால் பார்த்துக்க முடியாது? இனி வீட்டில் உள்ள எல்லா பொறுப்பையும் நான் தான் எடுத்துக்கிட்டு பணத்தோட பொறுப்பை கூட நான் தான் இது பண்ண போகிறேன். கதிர் பணத்தை கொடுத்தா கூட நான் தான் எண்ணி அலமாரியில் வைக்கணும். அப்படி செஞ்சால் மட்டும்தான் என்னை பற்றி இவங்க எல்லாருக்குமே புரிய வரும் அப்படின்னு பெரிய திட்டத்தை போடுறாங்க தங்கமயில். இங்கே பாண்டியனுக்கு பிறந்தநாள் வருது. பிறந்தநாளை ரொம்பவே நல்லா கொண்டாடணும்னு சொல்லி தங்கமயிலும் ஒன்றுமே தெரியாத மாதிரி மீனா ராஜி கூட சேர்ந்து கேக்கெல்லாம் கொடுத்து இங்கே புது துணியெல்லாம் கொடுத்து ரொம்ப அழகாக கொண்டாடிட்டு இருக்காங்க. இதை பார்த்து கண்கலங்கி போய் நிற்கிறாரு பாண்டியன். எத்தனை வருஷமாச்சு கோமதி, நான் பிறந்த நாளுன்னு கொண்டாடினதே கிடையாது.
என் அம்மா அப்பா இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு உன்னை கல்யாணம் ஆனதுக்கப்புறமா நீ சந்தோஷமாக இருக்கணும்னு உழைச்சேன். பசங்கள்லாம் வந்ததுக்கப்புறமா அவங்களோட படிப்புக்காகவும் இப்போ வரைக்கும் என் பசங்களுக்காக தான் அந்த கடையில் நின்று வேலை பார்த்துட்ருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் என்னை பற்றிலாம் யோசிக்கல. ஆனால் வீட்டுக்கு வந்த மருமக எல்லாரும் எனக்கு பிறந்தநாள் கொண்டாடணும்னு யோசனை பண்ணி இதெல்லாம் வாங்கியிருக்காங்க பாரேன் அப்படின்னு சொல்லி என்னதான் மீனா ராஜியை திட்டி அவமானப்படுத்தி ஒதுக்கி வச்சாலும் எனக்காக இதெல்லாம் செய்யணும்னு ரொம்ப ஆசை ஆசையாக செஞ்சுருக்காங்க, ரொம்ப நன்றிம்மா அப்படின்னு சொல்லி தங்கமயில் மீனா ராஜியை பற்றி ரொம்பவே புகழ்ந்து பாராட்டி பேசுகிறாங்க. அதுக்கு கோமதியும் நமக்கு கிடைச்ச மருமக மாதிரி யாருக்குமே கிடச்சிருக்காதுங்க. இந்த ராஜியை எடுத்துக்கோங்க, அவள் அப்பாவாக இருக்கட்டும் சித்தப்பாவாக இருக்கட்டும் உங்களை அவமானப்படுத்தினா ராஜியால் தாங்கிக்கவே முடியல. என்ன கோவப்படுறா, நீங்கள் தலை நிமிர்ந்து வாழணுன்றதுக்காக அவளுடைய அப்பா சித்தப்பா அண்ணன் எல்லாத்தையும் வெளுத்து வாங்கினால இதுலையே தெரியலையா ராஜி உங்கள் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கான்னுட்டு. அதே மாதிரி தான் மீனா. நீங்கள் மீனா கிட்ட பேசலன்ன உடனே என்ன செய்யறதுனே தெரியாமல் மீனா கடைக்கே வந்து சொல்லி புரிய வச்சு அழுது மன்னிப்பு கேட்டு உங்கள் மனசே மாற்றினவளாச்சே. இன்னொரு பக்கம் தங்கமயில் வெளியில் வேலைக்கு போலனாலும் வீட்டில் அவ்வளோ பொறுப்பாக நடந்துக்கிறா. எல்லா பொறுப்பையும் அவளே செய்கிறா, சமையல் செய்கிறா, வீட்டு வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு பொறுப்பான மருமகளாக இருக்கா. இப்படி மருமக யாருக்குங்க அமையும்? நம்ம ரொம்பவே கொடுத்து வச்சவங்க தான். நம்ம பசங்களுக்கு தேடி தேடி நம்ம வந்து கல்யாணத்தை செஞ்சு வைக்கலனாலும் இங்கே செந்திலாக இருக்கட்டும் கதிராக இருக்கட்டும் நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற பொண்ணை தான் கல்யாணம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க கோமதி. இங்கே கோமதி சொல்கிறாங்க, எல்லாரும் கிளம்புங்க, முதல்ல கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அப்போ தான் இங்கே உங்கள் அப்பாவோட பிறந்த நாளைக்கு அங்கே பூஜை ஏற்பாடெல்லாம் செஞ்சு வச்சுருக்கோம்ல, அதனால் அங்கே போயிட்டு வந்துடலாமே அப்படின்னு குடும்பமாக கிளம்பும்போது இங்கே தங்கமயில் யோசிக்கிறாங்க, வீட்டில் உள்ள எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டாங்கன்னா அத்தை ரூமில் இருக்க சாவியை எடுக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்ச மாதிரி ஆயிரும். நாமளும் இவங்க கூட சேர்ந்து கோயிலுக்கு போயிட்டோன்னா அப்புறம் அந்த சாவியை எடுக்க முடியாமல் போயிருமே, அதனால் இதுதான் சரியான சமயம், கோயிலுக்கு போகிற மாதிரி போயிட்டு வீட்டில் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு வந்துடுவோம். வந்ததுக்கப்புறமா இங்கே அலமாரியில் இருக்க அந்த சாவியை எடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அத்தையை மெதுவாக இங்கே மாமா கிட்ட போட்டு கொடுத்து எப்படியாவது அத்தை கிட்ட இருக்க உரிமை எல்லாத்தையுமே நாம் வாங்கியே ஆகணும் அப்படின்னு நினச்ச தங்கமயில், இப்போ நம்ம கோயிலுக்கு வரலன்னு சொன்னால் எல்லாரும் நம்ம மேலே சந்தேகப்படுவாங்க, மீனா ராஜியும் விடாப்படியாக கூப்பிட்டு போவாங்க, அதனால போகிற மாதிரி போயிட்டு நம்ம யோசனை பண்ண எல்லாத்தையுமே செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தங்கமயிலும் குடும்பத்தோடு கிளம்பி அங்கே கோயிலுக்கெல்லாம் போயிட்டுருக்காங்க. அங்கே கோயிலுக்கு போன தங்கமயில் பூஜை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு அவங்க செஞ்சு வச்சுருந்த ஒவ்வொரு விஷயத்தையுமே அங்கே செஞ்சிட்ருக்காங்க. அந்த சமயம் இங்கே கோமதி கிட்ட சொல்கிறாங்க தங்கமயில், அத்தை அங்கே நிறைய வீட்டில் வேலை இருக்குத்த, மாமா வீட்டுக்கு வரதுக்குள்ளே மாமாவுக்கு பிடிச்ச சாப்பாடெல்லாம் செஞ்சு வைக்கணும், எனக்கு அப்படியே மறந்து அதெல்லாம் வச்சுட்டு அப்படியே வந்துட்டேன் அத்தை, நான் முதல்ல வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்ல, மெதுவாக போய்க்கலாம் தங்கமயில், நான் தான் இருக்கேன்ல, இன்னைக்கு உங்கள் மாமாவுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே நானே சமைச்சு கொடுக்குறேன், நீ அதை பற்றி யோசிக்காத அப்படின்றாங்க. அதுக்கு தங்கமயில், என்னத்தை நீங்கள் தானே தினமும் சமைக்கிறீங்க, என்னதான் சமையல் கட்டு பக்கமே வரவிட மாட்டேங்கிறீங்களே, நீங்கள் மீனா ராஜின்னு 3 பேரும் நின்று பேசுறதுக்கு நான் அங்கே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. ஆனால் இன்றைக்கி ஒரு நாளாவது மாமாவுக்கு நான் வந்து பிடிச்ச எல்லாத்தையும் சமைச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி மாமாவோட பிறந்தநாள் இல்லையா, எல்லாத்தையும் செஞ்ச நாங்கள் அதையும் செய்ய விடுங்கத்த அப்படின்னு சொல்ல உடனே மீனாவும் ஆமாம் மாமா வரதுக்குள்ளே அக்கா நீங்கள் சீக்கிரமாகவே வீட்டுக்கு போயிட்டு அதெல்லாம் எடுத்து வச்சிருங்கக்கா அப்படின்னு சொல்லும்போது இங்கே ராஜி சொல்கிறாங்க, நான் வேணா உங்க கூட வரட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்குடனே தங்கமயில் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நீங்கள் எப்பயும் போல் மீனா கூடயும் அத்தை கூடயுமே இரு, நான் போய் மீதி வேலையெல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலில் எல்லா விஷயத்தையும் முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. தங்கமயில் போகும்போதே நினைக்கிறாங்க, சீக்கிரமாக வீட்டுக்கு போயிட்டு அத்தை மறைச்சி வச்சிருக்க அந்த சாவியை எடுத்துடணும். எடுத்ததுக்கு அப்புறமா எப்படியும் மாமா பணம் எடுத்து கொடுன்னு கேட்பாங்க. அந்த சமயம் சாவி இல்லாமல் அந்த கொத்துச்சாவி இல்லாமல் அத்தை என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அங்கே இங்கேன்னு தேடுவாங்க. கண்டிப்பாக இன்னைக்கு மாமா கிட்ட கோமதி அத்தை திட்டுவாங்க தான் போகிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு வீட்டுக்கு போன தங்கமயிலும் யாரும் இல்லைல்ல அப்படின்னு பார்த்துட்டு அங்கே மெதுவாக பாண்டியனோட ரூமுக்கு போகிறாங்க. போனது மட்டும் இல்லாமல் இங்கே கோமதி மறைச்சி வச்சிருந்த அந்த பட்டு சேலைக்கு கீழே இருந்த சாவியை யாருக்குமே தெரியாமல் எடுத்துட்டு அங்கே இங்கேன்னு வச்சா வசமாக மாட்டிப்போம், அதனால இன்னைக்கு நம்ம சேலையிலேயே இந்த சாவியை முடிஞ்சு வச்சிட வேண்டியதான், அப்போதான் யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்கன்னு சொல்லி தான் கட்டியிருந்த சேலையில் ஓரத்துலேயே முடிஞ்சு வச்சிடுறாங்க. இன்னைக்கு இருக்கு கோமதி அத்தைக்கு, என்கிட்ட பேசாமல் என்னை ஒதுக்கி வச்சுட்டு மீனா ராஜு கூட என்னெல்லாம் ஆட்டம் ஆடுறீங்க, இன்னைக்கு மாமா திட்டும்போது தலை குனிஞ்சு நில்லுங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக அந்த சாவியெல்லாம் எடுத்தது மட்டும் இல்லாமல் அலமாரியை திறந்து பார்க்குறாங்க. மாமா கொடுத்த பணம் எம்பிட்டு இருக்குது, என்கிட்ட பணமே இல்லை அப்படின்னு நினச்ச தங்கமயில் அங்கே பாண்டியன் பணமாக இருக்கட்டும், இங்கே செந்தில் சரவணன் கொடுத்த பணமாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே எடுத்து பார்க்குறாங்க. எம்புட்டு பணமாக இருக்குது நம்ம அலமாரியில், இது தெரியாமல் பணமே இல்லைன்னு நினச்சிட்ருக்கேன், இந்த வீட்டில் என்கிட்ட மட்டும்தான் பணம் இல்லை, எல்லாரும் பணம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அலமாரியெல்லாம் மூடிட்டு வெளியில் போயிடுறாங்க தங்கமயில். எல்லாரும் கோயிலேருந்து வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடியே இங்கே பாண்டியனுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சிடுறாங்க. பாண்டியன் வீட்டுக்கு வந்த உடனே, சரி கோமதி, அதான் பிறந்த நாளை நம்ம நினச்ச மாதிரி கொண்டாடியாச்சுல, சரி நான் கடைக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லும்போது அங்கே வந்த தங்கமயிலும், என்ன மாமா இதோட அவ்வளோதான் நினச்சிங்களா, நான் மீனா ராஜின்னு எல்லாரும் உங்கள் பிறந்த நாளை ரொம்ப அழகாக கொண்டாடுறதுக்கு பல ஏற்பாடெல்லாம் பண்ணி வச்சுருக்கோம். இது என்ன சாதாரண பிறந்த நாளாக, உங்களுடைய 50வது பிறந்தநாள் அப்படி இருக்கும்போது ரொம்ப விசேஷம் தானே, அதனால் நீங்கள் இருங்க, உங்களுக்காக விதவிதமான சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுருக்கோம், நீங்கள் கண்டிப்பாக சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் எல்லாரையுமே உட்கார வச்சு சாப்பாடெல்லாம் பரிமாறுறாங்க. இங்கே பாண்டியன் சாப்பிட்டு பார்த்துட்டு, என்ன ருசி என்ன ருசி தங்கமயில், என்ன தான் உங்கள் அத்தை விதவிதமாக சமைச்சு கொடுத்தாலும் உன் கைப்பக்குவம் யாருக்குமே வராதுமா. இந்த வீட்டுக்கு நீ மருமகளாக வந்ததுக்கு அப்புறமா தான் ரொம்பவே ருசியாக நாங்கள் எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கோம். உங்கள் அத்தை சமைச்சான்னு வச்சுக்க ஒரே இதை தான் சமைச்சிட்ருப்பா, ஆனால் நீ தினமும் விதவிதமாக சமைச்சு கொடுக்குற, ருசியாக சமைச்சு கொடுக்குற, எங்களுக்கு என்ன தேவைன்னு பார்த்து பார்த்து செய்கிற, உன்னை மாதிரி மருமக கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும், இங்கே சரவணனுக்கு நீ மனைவியாக கிடைக்க அவனும் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு பெருமையாக பேச இங்கே தங்கமயில் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் கோமதி தங்கமயிலை பார்த்து முறைக்கிறாங்க. இதுக்கு தான் சொன்னேன் நானே சமைக்கிறேன்னுட்டு, என்னவோ எனக்கு தான் சமைக்க தெரியும்னு வந்து சமைச்சா இப்போ என் வீட்டுக்காரர்கிட்ட பாராட்டெல்லாம் வாங்கிட்டு நிற்கிறா இவ அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க.
அப்புறம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா பாண்டியன் மீனாவை பார்த்து கேட்குறாரு, ஏன்பா மீனா இப்பயாவது எல்லாம் முடிஞ்சுதா, நான் கடைக்கு கிளம்பலாமா அப்படின்னு கேட்கும்போது, மாமா இருங்க மாமா, இன்னும் நிறையா இருக்குது, இன்றைக்கி நீங்கள் கடைக்கெல்லாம் போக முடியாது, அதனால் பழனி சித்தப்பா கிட்ட சொல்லி கடையை பார்த்துக்க சொல்லுங்கள், நீங்கள் வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது உடனே இங்கே பாண்டியனும் என்னோட மருமக எல்லாரும் ஆசைப்படுறாங்க, நான் கொஞ்ச நேரம் கழிச்சே கடைக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனி கிட்ட சொல்கிறாரு. டே பழனி, அங்கே ஏற்கனவே சொன்னேன்ல ஒரு அண்ணாச்சிக்கு பணம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு, இங்கே கோமதி கிட்ட 15,000 ரூபா பணத்தை வாங்கிட்டு போய் மறக்காமல் கொடுத்துரு, அப்புறமா நீ கடைக்கு போகணும்னு சொல்ல உடனே இங்கே பாண்டியன் கோமதி கிட்ட நேற்று கொடுத்த பணத்தை எடுத்துட்டு வா, அந்த 15,000 ரூபா பணத்தையும் உன் தம்பிக்கிட்ட கொடு, அவன் கொண்டு போய் கொடுத்துட்டுட்டோம், நான் அப்புறமா மெதுவாக அவர்கிட்ட ஃபோனில் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்ல அங்கே ரூமுக்கு போன கோமதியும் அங்கே சாவியை எடுக்கிறதுக்காக அலமாரியை திறக்க அங்கே சாவியே இல்லை. அங்கே தேடி பார்க்குறாங்க, இங்கே தானே வச்சேன், என் புடவைக்கு கீழே தானே வச்சுருந்தேன், எப்பயும் நான் வைக்கிற இடம் தானே, நான் மாற்றி எங்கேயும் வைக்க மாட்டேனே, யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லி இவ்வளோ நாள் ஒளிச்சு வச்சுருந்த சாவி எங்கே போச்சுன்னு தெரியலையேன்னு இந்த கொத்து சாவியை தேட ஆரம்பிக்கிறாங்க. தங்கமயில் தான் வந்து எடுத்திருக்காங்கன்னு தெரியாமல் நான் தான் எங்கேயோ வச்சுட்டேன் போல, அதான் காணோம் அப்படின்னு சொல்லி எல்லா இடமும் ரொம்பவே பயந்துக்கிட்டு தேட ஆரம்பிக்கிறாங்க கோமதி. என் வீட்டுக்காரர் வேற ரொம்பவே கோவப்படுவார், பணத்தை வேற எடுக்க சொல்லியிருக்காரு, சாவி காணோன்னு தெரிஞ்சுது அவ்வளவுதான், எல்லாரோட பணமும் இந்த பீரோவில் தானே இருக்குது, நான் எப்படி இந்த பணத்தை எடுத்து கொடுக்க போகிறேன்னு தெரியலையே, சாவியை கூட பத்திரமா வச்சுக்க தெரியாதா, கவனமாக இருக்க மாட்டியான்னு சொல்லி என்னை திட்ட ஆரம்பிச்சிருவாரே அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டே இருக்காங்க. இங்கே உடனே பாண்டியனும், என்ன கோமதி இம்புட்டு நேரமா, பணத்தை நான் தானே கொடுத்தேன், வச்ச பணத்தை உன்னால் எடுத்துகிட்டு வர முடியாதா, சீக்கிரமா வா அப்படின்னு சொல்லும்போது உடனே பழனியும் மெதுவாக வரட்டும் மாமா, என்ன மச்சான் மெதுவாக வரட்டும் அப்படின்னு சொல்லும்போது அங்கே கோமதி கண் கலங்கிக்கிட்டே வந்து நிற்கிறாங்க. எங்க சாவியை காணுங்க, அந்த கொத்து சாவியில் தாங்க எல்லா சாவியும் ஒன்றா போட்டு வச்சுருந்தேன், அந்த எல்லா சாவியமும் காணுங்க, அது மட்டும் இல்லாமல் அந்த சாவி இருந்தால் தான் அலமாரியை திறந்து பணத்தை எடுக்க முடியும் அப்படின்னு சொல்ல இதை கேட்ட பாண்டியன், அது எப்படி கோமதி கொத்து சாவி காணாமல் போகும், இவ்வளோ நாள் நீ தானே வச்சுருந்த, அப்படி இருக்கும்போது கொத்து சாவியை வேற எங்கேயாவது மாற்றி வச்சுட்டியா என்ன, வயசாக வயசாக உனக்கு ரொம்ப ஞாபக மறதி ஆகிட்டே இருக்குது, எந்த பொருளை எங்கே வச்சேன்னு மறந்து போயிடுறியே அப்படின்னு சொல்ல இங்கே ராஜி மீனானி எல்லாருமே பாண்டியனோட ரூமில் போயிட்டு தேட ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயம் ராஜி யோசிக்கிறாங்க, வீட்டில் யாருமே இல்லை, யாரும் இங்கே மாமாவோட ரூமுக்குன்னு வரவே மாட்டோம், அப்படி இருக்கும்போது தங்கமயிலக்கா தான் கோயிலேருந்து சீக்கிரமாக வந்தாங்க, ஒருவேளை அவங்க ஏதாவது எடுத்திருப்பாங்களா, தங்கமயிலக்கா மேலே சந்தேகப்படக்கூடாது தான், ஆனாலும் அவங்க மேலே எனக்கு சந்தேகம் வருதே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இதை மீனா கிட்டேயும் சொல்கிறாங்க. ஒருவேளை தங்கமயிலக்கா இதை எடுத்திருப்பாங்களா, அவங்க மூத்த மருமகன்னு எல்லாரும் முன்னாடி நிரூபிக்கிறதுக்காக சாவியை வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரி மீனாவும் ராஜியும் பேசிக்கிறாங்க. இங்கே மீனா சொல்கிறாங்க, அப்படியே அவங்க எடுத்திருந்தாலும் இப்போ நம்ம கேட்க முடியாது, ஏன்னா யார் எடுத்தாங்க, இல்லை அத்தை தான் மறந்து எங்கேயாவது வச்சுட்டாங்களான்னு தெரியாமல் இப்படி யாரையும் நம்ம சொல்ல முடியாதுல்ல ராஜி அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க.
எல்லா இடமும் தேடி பார்த்தும் அந்த கொத்து சாவி இல்லைன்னு தெரிஞ்ச உடனே பாண்டியன் ரொம்ப கோவமாக இங்கே கோமதியை திட்டுறாங்க. என்ன கோமதி இதெல்லாம், நீ வந்து கொஞ்சம் பொறுப்பாகவும் எல்லாத்தையும் கவனமாகவும் வச்சுப்பேன்னு சொல்லி தானே சாவியை உன்கிட்ட கொடுத்துருந்தேன். இப்படி நீ செய்வேன்னு தெரிஞ்சிருந்தா சாவியை முதல்ல தங்கமயில் கிட்ட கொடுத்துருப்பேன். இந்த வீட்லேயே பொறுப்பாக இருக்க பிள்ளைன்னா அவள் மட்டும்தான் அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே தங்கமயிலும், மாமா நான் கேட்குறேனேன்னு தப்பாக நினைக்காதீங்க, அத்தைக்கோ வயசாயிருச்சு, இப்போ கணக்கு வழக்கெல்லாம் பார்த்து கொடுக்குற பணத்தை இதே மாதிரி மருந்து எங்கேயாவது வச்சுட்டாங்கன்னா அப்புறம் நீங்கள் தானே மனசு வேதனைப்படணும். ஏதோ சாவி காணாமல் போயிடுச்சுன்னுட்டு அத்தை அழுதுகிட்டே வந்து சொன்னாலும் இதெல்லாம் பெரிய தப்பு தானே. அதனால தான் நான் இருக்கேன்ல, அந்த சாவியை என்கிட்ட கொடுங்க. இனி பணத்தோட கணக்கு வழக்காக இருக்கட்டும், நீங்கள் கொடுக்குற பணமாக இருக்கட்டும், என் வீட்டுக்காரர் கொடுக்குற பணமாக இருக்கட்டும், எல்லாத்தையும் நானே கவனமாக பார்த்துக்கிறேன். நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்ல, அது உடனே இங்கே பாண்டியன் சொல்கிறாரு, நானும் அப்படிதான்ப்பா நினைக்கிறேன், ஆனால் அந்த கொத்து சாவி தான் எங்கே இருக்குன்னு தெரியலையே, அப்படி இருக்கும்போது என்னப்பா செய்யறது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இங்கே கோமதி அழுதுகிட்டே, என்னங்க இந்த தங்கமயில் சொல்கிற எல்லாத்துமே சரி சரின்னு தலையாடிக்கிட்டே இருக்கீங்க, எனக்கு என்ன அம்புட்டா வயசாயிருச்சு? எனக்கு தெரியுங்க, நான் எப்பயுமே வைக்கிற இடத்துல தாங்க கொத்து சாவியை வச்சேன், ஆனால் எப்படி காணாமல் போச்சுன்னு தான் தெரியல. அதெல்லாம் என்னுடைய உரிமையை யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்க முடியாது. நீங்கள் வேணும்னா வேற ஒரு சாவியை இதுக்கேத்தாப்புல வாங்கி கொடுங்க, ஆனால் அதெல்லாம் நான் வந்து தங்கமயில் கிட்ட கொடுக்கவே முடியாதுங்க. இந்த வீட்டோட தலைவர்னு நீங்கள் இருக்கீங்கன்னா இந்த வீட்டோட தலைவின்னு பணம் எல்லாமே என்கிட்ட தாங்க இருக்கணும். இந்த தங்கமயில் நம்ம வீட்டுக்கு வந்தே 1.5 மாதமோ 2 மாதமோ தான் ஆகுது. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் வந்து அவள் இந்த உரிமையெல்லாம் எடுத்துக்க முடியாதுங்க. தங்கமயிலுக்கு முன்னாடியே ராஜி மீனான்னு மருமகளாக நம்ம வீட்டுக்கு இவங்க 2 பேரும் வந்துட்டாங்க. அவங்களே இந்த கொத்து சாவியை என்கிட்ட கேட்டது கிடையாது. இந்த வரவு செலவு கணக்கெலாம் பார்த்துக்கிறேன்னு மீனா ராஜின்னு யாரும் சொன்னது கிடையாது. அப்படி இருக்கும்போது பணத்தெல்லாம் அது என்ன தங்கமயில் கிட்ட கொடுக்கறது, இல்லை கொத்து சாவியை தான் கொடுக்கறது? நானே எப்பயும் போல் பொறுப்பாக நடந்துக்கிறேங்க, இனி இப்படி ஒரு தப்பு நடக்கவே நடக்காது அப்படின்னு அழுதுகிட்டே கோமதி சொல்கிறாங்க. அதுக்குடனே தங்கமயிலும், அத்தை உங்களுக்கு வயசாயிருச்சுத்த, இனி வேலையெல்லாம் செய்யாமல் ரெஸ்ட் எடுக்காமல் அமைதியாக உட்காந்துருங்க. மாமா சொன்ன மாதிரியே இங்கே எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிறேன். வரவு செலவு கணக்கெல்லாம் பார்க்க உங்களுக்கு மட்டும்தாம்மா தெரியுமா என்ன? நான் தான் நிறையா படிச்சிருக்கேன்ல, குடும்பத்தை நான் கவனிச்சுக்கிறேன். கொத்து சாவியவே உங்களால் ஒழுங்காக பாதுகாப்பாக வச்சுக்க முடியல. அப்படி இருக்கும்போது மாமா கொடுக்குற 50 பணத்தையும் நீங்கள் என்ன பாதுகாப்பாக வச்சுக்க போகிறீங்க? உங்களை நம்பிலாம் இனி பணத்தை கொடுக்க முடியாது. என் வீட்டுக்காரருடைய சம்பள பணத்தையும் இனி நான் தரப்போகிறதில்ல. அதான் எங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல, நானே பார்த்துக்கிறேன். ஏதோ இதே மாதிரி பணத்தையும் எங்கேயாவது கை வந்த வாக்கில் வச்சுட்டீங்கன்னு வைங்க, அப்புறம் நாங்கள் தான் கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்ல, சரியாக சொன்னம்மா தங்கமயிலு, கோமதியை இனி நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்ல, இங்கே தங்கமயிலுக்குள்ளுக்குள்ளே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஆனால் மீனாவும் ராஜியும், அத்தை ரொம்ப பாவம், கண்டிப்பாக அத்தை இப்படி பொறுப்பு இல்லாமல் நடந்திருக்கவே மாட்டாங்க, ஏதோ ஒன்று நடந்திருக்கு. இங்கே தங்கமயிலக்கா கொத்து சாவியை பற்றி பேசுறது மட்டும் இல்லாமல் கோமதி அத்தை அந்த பணத்தெல்லாம் வச்சுக்க கூடாதுன்னு எதுக்காக இவ்வளோ அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டு இருக்காங்க? இப்போ ஒருவேளை இந்த அக்கா தான் கொத்து சாவி எடுத்திருப்பாங்கன்னு எனக்கு ரொம்பவே சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி மீனா கிட்ட ராஜி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாண்டியன் நல்லா திட்டிகிட்டு இருக்காரு கோமதியை. உனக்கு பொறுப்பு இல்லை, அதனால தான் இப்படி நடந்துக்கிற. வயசாச்சுன்னா நீ அமைதியாக இல்லாமல் உன்னுடைய பொறுப்பை நீ பேசாமல் தங்கமயில் கிட்ட கொடுத்தா கூட சரியான நேரத்தில் நான் பணம் கேட்டப்ப கொண்டு வந்து கொடுத்துருப்பா. இப்போ நான் அவருக்கு பணம் வேற கொடுக்கணும், சாவியும் இல்லை, என்ன செய்யறது? ஒன்னால தான் எனக்கு இன்னைக்கு பிறந்த நாளுன்னு சந்தோஷமாக இருந்தா இப்படி பண்ணிட்டியே கோமதி அப்படின்னு வாய்க்கு வந்தபடி திட்டிட்டு இருக்க. இதெல்லாம் பார்க்கும்போது தங்கமயில் சந்தோஷமாக இருக்காங்க. மாமா மாமா நீங்கள் ரொம்ப கோவப்படுறீங்க மாமா, இருங்க உங்களுக்கு நான் ஜூஸ் எல்லாம் போட்டு கொண்டு வரேன் அப்படின்னு சந்தோஷமாக அங்கே கிச்சனுக்கு போகும்போது தங்கமயில் யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு பாண்டியன் ரூமில் போய் எடுத்த அந்த கொத்து சாவியை தன்னுடைய சேலை ஓரத்தில் முடிஞ்சு வச்சிருந்த அந்த சாவி கீழே விழுது. கீழே விழுந்த உடனே இங்கே ராஜி ஓடி போய் அந்த சாவியை எடுக்கிறாங்க. என்ன மயிலக்கா, உங்கள் சேலையிலேருந்து சாவி கீழே விழுது? ஆமாம், இம்புட்டு நேரம் இதை நீங்கள் தான் ஒளிச்சு வச்சுருந்தீங்களா? அப்போ வீட்டில் யாருக்குமே தெரியாமல் கோயிலேருந்து வந்தது இதுக்காக தானா அப்படின்னு கேட்க தங்கமயில் வசமாக மாட்டிக்கிட்டேன். இந்த சாவியை பேசாமல் மறைச்சி என் ரூமில் எங்கேயாவது வச்சுருந்துருக்கலாம், யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு முடிச்சு போட்டுல வச்சுருந்தேன். இப்படி சரியான சமயம் பார்த்து இந்த சாவி கீழே விழ போயிட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சே, சாவியை நான் தான் யாருக்கும் தெரியாமல் எடுத்திருக்கேன்னுட்டு அப்படின்னு திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே இங்கே ராஜியும் பாண்டியன் கிட்ட போகிறாங்க. பாண்டியன் கிட்ட போயிட்டு, மாமா அத்தை வச்சிருந்த கொத்து சாவி இதுதானே அப்படின்னு காட்ட உடனே கோமதியும் ஆமாம் ஆமாம் இதுதான் என்னுடைய கொத்து சாவி, எம்புட்டு ஆசை ஆசையாக யாருக்கும் தெரியாமல் வச்சுருந்தேன் தெரியுமா? ஏய் தங்கமயிலே, வீட்டில் யாரும் இல்லாதப்ப எங்கள் ரூமில் போய் கொத்து சாவியை எடுத்து மறைச்சி வச்சுக்கிட்டு எப்படியாவது இந்த சாவியை நீ வாங்கிடலாம் அப்படின்னு ஏற்றி விட்டுட்ருக்கியா? செஞ்ச வேலையெல்லாம் செஞ்சுட்டு ஏதோ நான் தான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி அவர்கிட்ட என்னை திட்டு வாங்க விட்டு என்னை அவமானப்படுத்தி பார்த்தது மட்டும் இல்லாமல் இந்த சாவியை நீ உன் கைவசம் வச்சுக்கிட்டு பண வரவெல்லாம் நீ பார்த்துக்கலான்னு பார்த்தியா? இந்த வீட்டோட தலைவினா அது நான் மட்டும்தான். வந்த 2 மாதம் ஆகலை, அதுக்குள்ளே இம்புட்டு பெரிய வேலையெல்லாம் செய்கிறல்ல, உன்னை சும்மா விட மாட்டேன், உன்னால் இன்னைக்கு நான் திட்டு வாங்கியிருக்கேன்னு சொல்லி கோவமாக இருந்த கோமதியும் அழுதுகிட்டே நிற்கிற தங்கமயில பலார் பலார்னு வைக்கிறாங்க. உனக்கு இதெல்லாம் தேவையா? நீ ரொம்ப பொறுப்பாக நடந்துக்கிறேன்னு உன் மாமா சொன்னார்ல, இப்படிப்பட்ட வேலை செய்ய உனக்குலாம் அசிங்கமாக இல்லை? யாருக்கும் தெரியாமல் என் ரூமுக்கு போகவே கூடாது. அது மட்டும் இல்லாமல் ரூமில் போய் சாவியை வேற எடுத்து வச்சிருக்கல்ல, இதன் மூலமாக இந்த சாவி உன்கிட்ட வந்துடும், நான் அவமானப்பட்டு நிற்கணும், இதுதானே உன்னோட எண்ணமே. உங்கள் அம்மா உன்னை ரொம்ப நல்லா வளர்த்துருக்காங்க, இப்படி தான் அடுத்தவங்களோட பொருளை எடுக்கணும், அது யாருக்கும் தெரியாமல் சொல்லி கொடுத்து தான் அனுப்புனாங்களா தங்கமயிலு? ஏதோ என் அம்மா அப்பா ஆசாசையாக வளர்த்தாங்க, ரொம்ப வசதி வாய்ப்போட வளர்த்தாங்கன்னு பெருமையாக பேசுவியே, இப்படி அடுத்தவங்களோட பொருளை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி வளர்க்கல. உன்னால் இவ்வளோ நேரம் என் வீட்டுக்காரர் என்னை திட்டியிருக்காரு, உன்னை சும்மா விட போகிறதே இல்லை. நீ செஞ்ச வேலைக்கு இனி நீ இங்கே இருக்கவே கூடாது. என் மருமகளாக இருக்கணும்னா அதுக்கு தகுதியாக இருக்கிறவங்க மீனாவும் ராஜியும் மட்டும்தான்.
எப்பயுமே நீ இப்படி தான் ஏதாவது செஞ்சிட்ருக்க. யாரையாவது பற்றி என் வீட்டுக்காரர்கிட்ட போட்டு கொடுத்து அவங்கள திட்டு வாங்க வைக்கணும், அதில் உனக்கு ஒரு சந்தோஷம். இப்போ தேவையில்லாமல் இந்த வீட்டில் யாருமே இல்லாதப்ப இங்கே சாவியெல்லாம் வேற எடுக்க ஆரம்பிச்சிட்ட. உன்னை நம்பி எப்படி நாங்கள் வீட்டில் வைக்கிறது? முதல்ல போயிட்டு உன் அம்மா அப்பாவை கூப்பிட்டு வா, உன் லட்சணம் என்னன்னு அவங்கக்கிட்டையும் சொல்லி நீ திருந்துறியான்னு பார்ப்போம் அப்படின்னு ரொம்பவே கோவமாக இருந்த கோமதி பலார் பலார்னு வைக்கிறது மட்டும் இல்லாமல், போடி இங்கே நீ இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, பார்த்தீங்களா உங்கள் மருமக தங்கமயிலோட லட்சணம் என்னன்னுட்டு, நான் சரியாக தான் சாவியை வச்சுருக்கேன், ஆனால் இந்த சாவி அவ கைக்கு வரணும்னுட்டு எப்படிப்பட்ட திட்டம்லாம் போட்டிருக்கான்னுட்டு இவளை போய் நம்பிட்டு இருந்தீங்களே உங்களை சொல்லணும். ஒழுங்கு மரியாதையாக போய் உங்கள் அப்பா அம்மாவை கூட்டிட்டு வா, இல்லைன்னு வை இந்த வீட்டில் நீ மருமகளாக இருக்கவே முடியாது அப்படின்னு. ஒரு பக்கம் தங்கமயிலுக்கு பணத்து மேலே அதிக ஆசை, இன்னொரு பக்கம் பாக்கியம் சொன்ன மாதிரி செஞ்சாதான் வீட்டோட மூத்த மருமகன்ற மதிப்பும் மரியாதையும் நமக்கு கிடைக்கும். அத்தை கிட்ட இருக்கிற கொத்து சாவி நம்மக்கிட்ட வந்தாதான் நாம் எந்த வகையிலையும் பணத்துக்காக அடுத்தவங்க கிட்ட கையேந்தி நிற்காம இங்கே எப்பயுமே பணம் நம்ம கைவசம் இருக்கணும்னு சொல்லிட்டு இங்கே இந்த மாதிரிலாம் செஞ்சு தேவையில்லாத வீட்டில் பெரிய குழப்பத்தெல்லாம் உண்டு பண்ணி கோமதி கிட்ட வசமாக வாங்கி கட்டிக்கிட்டு இனி இங்கே நின்று அழுதுகிட்டே இருந்தால் சரி வராது. கோமதி அத்தை முன்னாடி மட்டும் இல்லை, இங்கே என் வீட்டுக்காரரும் என்னை பார்த்து முறைக்கிறாரு. இவங்க கேட்குற கேள்விக்கெலாம் பதில் பேச முடியாது. அம்மா தான் என்னை இப்படியெல்லாம் செய்ய சொன்னாங்க, ஆனால் நான் அவமானப்பட்டு நிற்கிறேன்னு அழுதுகிட்டே வீட்டை விட்டு வெளியில் போகிறாங்க தங்கமயில்.